குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வர இதை மட்டும் நீங்கள் சரியாக செய்தால் போதும். குலதெய்வம் நம் வீட்டை காவல் காக்க வேண்டும் என்றால் எங்கிருந்து காவல் காக்கும்? நிச்சயமாக அது நம் வீட்டு நிலைவாசலிலிருந்து தான் காவல் காக்கும். அதனால்தான் வீடு கட்டும் போது கூட நிலைவாசல் வைக்கும்போது நவதானியங்கள், தங்கம் என சக்தி வாய்ந்த பொருட்கள் அனைத்தையும் சேர்த்து கவனமாக வைப்பார்கள். அப்படி தெய்வமே வந்து நிற்கும் அந்த இடத்தை நாம் எப்படி வைத்திருக்க வேண்டும் என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். நிலைவாசலை நாம் எப்போதும் நல்ல தண்ணீர் கொண்டு சுத்தமாக துடைத்து அதில் மஞ்சளை குழைத்து நன்றாக பூசிவிட வேண்டும். அவ்வாறு பூசும்போது கீழிருந்து மேலாக தான் பூச வேண்டும். இப்படி பூசிய பிறகு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். இந்த மஞ்சள் வைப்பதும் குங்குமம் வைப்பதும் அவரவர் என்று தனித்தனி வழிமுறைகள் வைத்திருப்பார்கள். அந்த முறைப்படி வைத்து கொள்ளலாம். ஆனால் இப்படி வைக்கும் குங்கும பொட்டு ஒற்றைப்படையில் இருக்க வேண்டும். தினந்தோறும் நிலைவாசலுக்கு ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவை காட்ட வேண்டும். நாம் வீட்டில் எப்போது கற்பூர தீபம் ஏற்றினாலும் அந்த தீப ஆராதனையை நிலைவாசலுக்கும் கட்டாயமாக காட்ட வேண்டும். அதேபோல் பூஜை செய்யும் போது மலர்களை நிலைவாசலுக்கு மேல் கொஞ்சமும் அதேபோல் நிலைவாசலுக்கு கீழ் கொஞ்சமும் தூவ வேண்டும். இதை வீட்டுக்குள் இருந்து வெளியே தூவக்கூடாது. வீட்டிற்கு வெளியில் வந்து பூவை வைத்து வணங்கி அதன் பிறகுதான் நாம் உள்ளே செல்ல வேண்டும். வாசலில் மாவிலை தோரணம் கட்டுவது மிகவும் சிறப்பு. மாவிலையை மாதத்திற்கு ஒரு முறையாவது மாற்றிவிடுங்கள். இந்த மஞ்சள் குங்குமத்தை வாரம் ஒரு முறை மாற்றினால் நல்லது. இந்த முறையை சரியாக செய்தாலே போதும், குலதெய்வம் நம் வீட்டு வாசலில் எப்போதும் காவலுக்கு நிற்கும். அது மட்டும் இல்லாமல் நம் குலதெய்வம் எதுவென்று தெரியாமல் இப்படி நிலைவாசல் பூஜை செய்யும் போது மனதார கும்பிட்டால் போதும், அவர்களின் வீடு தேடி குலதெய்வமானது வந்து நிற்கும். இந்த நிலைவாசல் பூஜையை செய்து குலதெய்வம் நம் வீட்டை காக்க நம் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டியதை முறைப்படி செய்து குலதெய்வத்தின் அருளோடும் ஆசியோடும் வாழ்வோம். Thanks for வாட்சிங்.